சிறைபிடிக்கப்பட்ட இடத்திலேயே உயர்வு. ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். யார் உங்களை உடைத்தார்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பதாகவே தேவனுடைய மகிமை. ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். ஹல்லேலூயா. அன்னைக்கு சிலரை மாத்திரம் கோடு போட்டு காமிச்சிட்டு நான் முடிச்சிடுறேன், நேரத்தை கற்றார் போல். எஸ்தரை குறித்து நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? இந்த எஸ்தர் யாருன்னா நமக்கு தெரியும். தெரியலன்னா ஒரு தடவை வாசித்துருங்க. எஸ்தரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 6வது வசனத்தை, ஏதாச்சும் ஒரு வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
அவன் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் யூதாவின் ராஜாவாகிய எகோனியாவை பிடித்துக் கொண்டு போகிற போது அவனோடே கூட எருசலேமிலிருந்து பிடித்துக் கொண்டு போகப்பட்டவர்களில் ஒருவனாயிருந்தான்.
போகிற பொழுது பாருங்க, மொர்தெகாயை குறித்து எழுதப்பட்ட ஒரு வார்த்தை. அடுத்த வசனத்தை வீட்டில் போய் வாசித்து பாருங்க. இந்த மொர்தெகாயோடு கூட பாபிலோன் தேசத்துக்கு சிறைபிடித்து கொண்டு போகப்பட்ட சிறை கைதி அந்த எஸ்தர், ஒரு அடிமையாக கொண்டு போகப்பட்டவள், மொர்தெகாயினுடைய வளர்ப்பு மகளாக கொண்டு போகப்பட்டவள். நமக்கு கதெல்லாம் நல்லா தெரியும். தாயும் தகப்பனும் அற்றவள், உடைக்கப்பட்டவளாய், உருக்குலைந்து போனவளாய் அவள் அந்த இடத்துல ஒரு சிறை கைதியாய் கொண்டு போகப்படுகிறாள். போன இடத்துல எந்த ஊர்ல ஒட்டச்சு, எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டு, எந்த ராஜாவினால் அவள் தூக்கி கொண்டு போகப்பட்டாலும் அந்த ராஜாவின் காலம் மாறுகிறது. மாறின பொழுது சத்தியம் சாட்சி கொடுக்கிறது. அதே 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கிற பொழுது, பார்க்கலாம், அன்பு வைத்து பார்க்கலாம், கிடைத்தது. ஆகையால் அவன் வைத்து ஒரு ஆமென் சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஹல்லேலூயா. எந்த ஊர்ல உடைக்கப்பட்டாலும் அதே ஊர்ல 127 தேசத்தை ஆளுகிற ஆட்சி செய்கிற அகாஸ்வேருவின் மனைவியாக எஸ்தர் உயர்த்தப்பட்டிருக்கிறாள். ஒரு ஆமென் சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஹல்லேலூயா. உடைக்கப்பட்ட இடத்திலேயே உயர்வு. எந்த இடத்துல நீ நொறுங்கி போய் கால்கள் தள்ளாடி விழுந்து கிடக்கிறையோ, எழ முடியலன்னு சொல்லி தள்ளாடி விழுந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறையோ, யாராச்சும் என்ன கரம் கொடுத்து தூக்க மாட்டார்களா என்று சொல்லி ஏங்கி தவித்து இந்த காலை வேளையில கர்த்தரை தேடி வந்தையோ, அன்பான தேவனுடைய பிள்ளையே, உன்னை அப்படியே விடுகிறவர் அல்ல என் தேவன். உன்னை தூக்கி எடுத்து உன் நிலவரத்தை மாற்றி, உன் பிரச்சனை போராட்டங்களை அகற்றி, உன் வெட்கத்தை எல்லாம் நீக்கி கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக செய்வதற்காகவே தம்முடைய வார்த்தையை இந்த காலை வேளையிலே உன்னை நோக்கி குணமாக்குவதற்கென்றே, அழிவிலிருந்து தப்புவிப்பதற்கென்றே அனுப்புகிற கர்த்தர் இவர்.